வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க டபுள் பெட்ரூம் வீடுங்க. புது வீடுங்க இது. 2.75 சென்ட்லேங்க, மேற்கு பார்த்த சைட்லேங்க. மெயின் வாசலும் வந்துங்க மேற்கு பார்த்து வச்சே கட்டிக்கிறாங்க. கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவிலே வந்துடுதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்ல லைட் கலர் கொடுத்துங்க, அட்ராக்டிவாக ஃப்ரண்டேஜ் வச்சுருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. பெரிய கார் நிறுத்துற அளவுக்குங்க, இன்னோவா கார் நிறுத்துற அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது. அது போக வந்துங்க சைடில் அவுட்டரில் வந்துங்க பாத்ரூமு, மாடிக்கு போகிறக்கு படிங்க, சைடில் வென்டிலேஷன் கேப்பும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு டோருமே பார்த்தீங்கன்னா 8 அடி டோருங்க, 8க்கு 5ங்கிற அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் டோராகவே கொடுத்துருக்காங்க. நல்லா இப்போத்த ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரியே வந்துங்க பக்கா ஃபினிஷிங்கோடு பண்ணிக்கிறாங்க. 100% வந்துங்க ஃபினிஷிங் ஆயிடுச்சு ஒர்க்கு. 70 to 80% வரைக்குமே சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க லோன் பண்ணிக்கலாங்க. இது டிவி யூனிட்க்கு உண்டானதுங்க. இது நல்லா டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க டிவி யூனிட்டுங்க. இது வந்து ஹாலுங்க. இது ஹாலு பார்த்தீங்கன்னா 11க்கு 20ன்னு நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. 2 பெட்ரூமுங்க, 2 பெட்ரூமுக்கு அட்டாச் வந்துடும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு 11க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஒயருங்க, சுவிட்சஸுங்க, பெயிண்ட்டு அப்படின்னு எல்லாமே பக்கா பிராண்டடாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. டோரெல்லாம் பார்த்துட்டிங்கன்னாங்க நல்ல உட்டன் டோராக போட்டிருக்காங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட்டுங்க. இது வெஸ்டர்ன் டைப்லேங்க, 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க. பக்கா பிராண்டடு பாத் ஃபிட்டிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன ஸ்பேஸுங்க. இது பார்த்திங்கன்னா வாஷிங் யூனிட்டுங்க. சாப்பிட்டா உடனே கைகள் வர மாதிரி வாஷிங் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10னுங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சனாக இருக்குதுங்க. எல் டைப்பில் வந்துங்க கிரானைட் போட்டுங்க. நல்லா மாடலர் கிச்சனு, கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணிங்க. வால் டைல்ஸ் கொடுத்துங்க. எல்லாமே வந்துங்க பக்கா ப்ரொஃபஷனல் கொடுத்து வச்சுருக்காங்க. இது பேங்க் லோனுக்கு தாராளமாக பண்ணி கொடுத்துடலாங்க. டிடிசி அப்ரூவலுங்க, ரெரா அப்ரூவலுங்க, பில்டிங் பிளான் அப்ரூவலுங்க, எல்லா அப்ரூவலுமே இருக்குது. பேங்க் லோன் வந்துங்க தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. இதுவுமே வந்து அட்டாச்சோடு வந்துடும். இது அட்டாச் பார்த்திங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவு இல்லைங்க. பாத் ஃபிட்டிங்லாம் வந்துங்க நல்லா பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. லைட் அண்ட் டார்க் கலர் கொடுத்துங்க. பக்கா ஃபினிஷிங்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, போயம்பாளையங்க. போயம்பாளையம் ஏரியாவிலே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து மாடிக்கு போகிற படிங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூம். இது 4க்கு 6ன்னுங்க இந்தியன் டைப்பில் இருக்குதுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.